அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். வாழ்க்கையில் எல்லோருக்குமே ஒரு முறையாவது அவங்க நினைச்ச மாதிரி ஆசைப்பட்ட விஷயம் கண்டிப்பாக நடக்கும். அந்த விஷயம் அவங்க வாழ்நாள் முழுவதும் நிலைச்சிருக்கணும் அப்படின்னா அந்த விஷயத்த யார்கிட்ட சொல்லணும், யார்கிட்ட சொல்லக்கூடாது, அந்த விஷயத்தை நடக்கும்போது அவங்க எப்படி நடந்துக்கணும், அதுபோல் பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை இதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னு பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
வாழ்க்கையில் ஒரு முறை மட்டும்தான் அந்த விஷயம் நடக்கும். அந்த நல்ல விஷயம் நம்ம வாழ்நாள் முழுவதும் தொடரணும் அப்படின்னா நாம் செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்களை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அந்த ஒரு நல்ல விஷயம் நம்ம வாழ்நாள் முழுவதும் நம்ம கூட இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்மளுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் உயர்வையும் தொடர்ந்து நம்மளுக்கு வருமானத்தையும் தரக்கூடிய சில செயல்கள், சில விஷயங்கள் நிச்சயமாக ஒவ்வொரு மனிதர் வாழ்க்கையிலும் ஏற்படும். முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நாளாகவே உங்களுக்கு திருமணம் நடக்கலை, திருமண விஷயங்கள் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னா திடீர்னு கடவுளுடைய அருளாலும் உங்களுடைய நல்ல நேரத்தாலும் ஒரு வரன் கூடி வரும். அந்த பெண், அந்த ஆண் உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியும் இருப்பாங்க, நல்லா வசதியான இடத்துல இருப்பாங்க, நல்லா படித்த மாதிரி இருப்பாங்க. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கவங்க எல்லோருக்குமே அதை பார்த்து கேட்டு பொறாமப்படுற அளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கை துணை வரன் அமைஞ்சிருக்கும். இது போல் ஒரு தருணங்களை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை முக்கியமான நபர்கள், அதாவது நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் வாழ்க்கையில் உயரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள்கிட்ட மட்டும்தான் நீங்கள் ஷேர் பண்ணணும். குறைஞ்சது ஒரு நல்ல விஷயத்த 3 பேருக்கு மேலே ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. 3 பேருக்கு மேலே நீங்கள் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அந்த நல்ல விஷயம் இவனுக்கெல்லாம் நடக்குதே, நமக்கு நடக்கலையே அப்படின்னு ஒரு பொறாமையான விஷயமாக மாறி, கந்திஷ்டியாக மாறி அந்த விஷயம் நிறைவேறுவதற்கு பல்வேறு விதமான சிக்கலையும் பல்வேறு விதமான தடைகளையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஷேர் பண்ணக்கூடிய அந்த 3 நபர்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருக்கணும். ஒன்று அப்பா அம்மாவாக இருக்கணும், உங்களுடன் பிறந்த சகோதரர்களாக இருக்கணும். அப்படி இல்லையா உங்களுக்கு உண்மையாக இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்கள் யாராவது. இது போல் 3 நபர்களிடம் ஷேர் பண்ணிட்டு அது வெற்றிகரமாக முடியக்கூடிய தருவாயில் இருக்கும்போது நீங்கள் எல்லோருக்கிட்டையும் சொல்லலாம். ஆனால் ஆரம்பத்திலேயே இதை நீங்கள் எல்லோருக்கிட்டையும் சொன்னீங்க அப்படின்னா பல்வேறு விதமான பிரச்சனைகள் ஏற்படும். இரண்டாவது விஷயமாக, வேலை கிடைக்கிறது என்பது எவ்வளோ சிரமம் அப்படின்னு வேலை தேடிக்கிட்டு இருக்கக்கிட்டையும் வேலை இல்லாமல் இருக்கங்கிட்டையும் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா அவங்க பக்கம் பக்கமாக சொல்லுவாங்க. அப்படி
இருக்கிற சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைச்ச மாதிரி நிரந்தரமாக, அதுவும் 50,000 ரூபாய்க்கு மேலே சம்பளத்தில் உங்களுக்கு வேலை கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேலையில் ஜாயின் பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அந்த வேலையில் நிம்மதியாக எந்தவித சிக்கலும் இல்லாமல் நீங்கள் அடுத்தடுத்த நிலைக்கு போகிறது தான் பெரிய சவாலான வேலை. வேலையில் ஜாயின் பண்ணுறது மொதல் 3 வருஷம் நீங்கள் கஷ்டப்பட்டு படிப்பீங்க. ஆனால் அந்த வேலையில் கண்டினியூ பண்ணுறதுக்கு உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் கஷ்டப்படுற மாதிரி ஆகிடும். நீங்கள் வேலையில் ஜாயின் பண்ணும்போது எனக்கு அந்த வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு தற்பெருமையாக ஊர் முழுவதும் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அந்த வேலையில் நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆகிற வரைக்கும் வரக்கூடிய சிக்கல்கள், பிரச்சனைகள், ஏற்படக்கூடிய மன உளைச்சால் தரக்கூடிய நோய்கள் மிக அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சில நேரங்களில் ரிட்டையர்மெண்ட்டே ஆகாமல் சஸ்பெண்ட் கூட ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் நினச்ச மாதிரி கை நிறைய சம்பளத்தில் நிரந்தரமாக அரசாங்கத்தில் ஒரு வேலை கிடைக்குதுன்னு வச்சிங்களேன், முதல்ல சொன்ன மாதிரி தான் உங்கள் பெற்றவங்ககிட்டையும் நீங்கள் நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடிய நபர்கள்கிட்டையும் நீங்கள் சொல்லணும். அப்படி இல்லையா அவங்களா வந்து கேட்கும்போது நான் அந்த வேலையில் இருக்கிறேன் அப்படின்னு தற்பெருமை அடையாமல் ரொம்ப அடக்கத்துடன் நீங்கள் சொல்லணும். ஒருவேளை தான் என்ற கர்வத்திலும் நான் அந்த வேலையில் ஜாயின் பண்ணிட்ட பத்தியா அப்படின்னு திமிரோடு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா வேலை கிடைக்கல அப்படின்னு ஒரு கவலையில் இருந்த நீங்கள் வேலையில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அந்த வேலையில் இருக்கும்போது அந்த வேலை செய்ய முடியலையே அப்படின்னு ஒரு மன உளைச்சல், அந்த வேலையில் இருக்கும்போது பல்வேறு விதமான பெட்டிஷன்களும் பல்வேறு விதமான கோர்ட்டும் கேஸும் அப்படின்னு இது போல் பல்வேறு விதமான மன உளைச்சலை உங்களுக்குள்ளே தள்ளி இந்த வேலையில் நீ எப்படி கண்டினியூ பண்ணுவ அப்படின்னு இந்த வேலை கிடைக்காதவங்கள பொறாமப்பட மாதிரி நீங்கள் செஞ்ச விஷயங்கள் உங்களுக்குள்ள அதை உருவாக்கி கொடுத்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வேலை கிடைக்கும்போது அவங்களா வந்து கேட்டால் நீங்கள் அடக்கத்தோடு சொன்னீங்க அப்படின்னா அந்த வேலை உங்களுக்கு காலத்துக்கும் நிம்மதியாக தரக்கூடிய சூழ்நிலையில் அது அமையும். அடுத்த விஷயமாக ப்ராப்பர்ட்டி ஒன்று வாங்க போகிறீங்க. அது நிலமாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி. அதிகபட்சம் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க போகிறீங்க அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய நபர்களிடம் அந்த விஷயத்தை நீங்கள் டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க. மேலும் நீங்கள் நல்லா இருக்கணும், வாழ்க்கையில் உயரணும்னு நினைக்கக்கூடிய ஒரு சில நபர்கள், அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இல்லை 2 பேர் தான் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட இந்த விஷயத்தை நீங்கள் ஷேர் பண்ணலாம். அப்படி இல்லையா இந்த நிலம் வாங்க விற்க எந்த தொழில் இருக்கக்கூடிய நபர்கள், அது ப்ரொஃபஷனல் கிட்ட நீங்கள் இதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதை தவிர்த்து நான் ஃப்ளாட் வாங்க போகிறேன், வீடு வாங்க போகிறேன் அப்படின்னு ஆஃபீஸில் இருக்கக்கூடிய நபர்கள்கிட்டயோ இல்லை அக்கம் பக்கம் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள்கிட்டயோ உங்களுடைய உறவினர்கள்கிட்டயோ நீங்கள் அதிகமாக ஷேர் பண்ணீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் நீங்கள் சொல்லிகிட்டே தான் இருப்பீங்களே தவிர நிலமோ வீடோ வாங்க முடியாது. அதனால் நிலமோ வீடோ வாங்க போகிறீங்க அப்படின்னா நல்ல உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய இருக்கக்கூடிய புரோக்கர்கிட்டயோ அல்லது உங்களிடம் உண்மையாகவும் அன்பாக இருக்கக்கூடிய நபர்களிடம் சொன்னீங்க அப்படின்னா எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் நிலம் வாங்கிடுவீங்க. மேலும் கிராமப்புறங்களில் ஒரு திருமணமான பெண் கர்ப்பம் தரித்தால் குறைஞ்சது 3 மாதத்துக்கு யார்கிட்டையுமே சொல்ல மாட்டாங்க. ஏன்? அவங்களா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டுமே அப்படின்னு. இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. குழந்தை பாக்கியம் என்பது மிகப்பெரிய ஒரு விஷயங்க. சில பேர் அந்த குழந்தை பாக்கியம் இல்லாமல் லட்ச லட்சமாக செலவு பண்ணி ஹாஸ்பிட்டல் போயிட்டு கருத்தரிக்கிறாங்க. அந்த வகையில் கடவுளுடைய ஆசீர்வாதத்தால் இயற்கையான முறையில் கருத்தரிக்கும் போது அதை நீங்கள் தமட்டு அடிக்கிறது, ஃபோட்டோவாக வைக்கிறது, ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறது, இது போல் பல்வேறு விதமான விஷயங்கள் செய்யும்போது சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஒரு ஏக்கத்தையும் பொறாமையான விஷயத்தையும் ஏற்படுத்துது. இதனால்
டெலிவரி ஆகும்போதும் சரி, டெலிவரி ஆன பிறகும் சரி, பல்வேறு விதமான பிரச்சனைகள் நீங்கள் எதிர்கொள்ள நேரிடும். அதுக்காக நான் ஃபோட்டோஷூட் எடுக்க வேண்டாம்னு சொல்ல, எல்லாத்தையும் கொஞ்சம் அடக்கமாகவும் மற்றவங்க பொறாமப்படுற மாதிரி செய்யாதீங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். நீங்கள் நல்லபடியாக வேலைக்கு போயிட்டு அந்த வருமானத்தில் ஒரு நகையோ உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ரொம்ப காஸ்ட்லியான ஒரு ட்ரெஸ்ஸோ வாங்கிட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வராங்க, உங்களுடைய நண்பர்கள் வராங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இந்த நகையும் ட்ரெஸ்ஸும் நீங்கள் காட்டுவீங்க. அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா அந்த நகையில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், அந்த ட்ரெஸ் ஏதாவது டேமேஜ் ஆகிடும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் உண்மையாக உழைச்ச காசில் தான் உங்களுக்கு பிடிச்ச பொருளை வாங்கிட்டு வரீங்க. இருந்தாலும் அந்த பொருளை உங்கள் உறவினர்கள், உங்களுடைய நண்பர்கள் வாங்க முடியல, அந்த ஒரு ஏக்கம்தான் இந்த பொருள் டேமேஜ் ஆவதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீங்கள் தற்பெருமையோடு அந்த பொருளை நீங்கள் மற்றவங்கள்ட்ட காட்டினீங்க அப்படின்னா அதில் ஏதாவது பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அவங்களா கேட்கும்போது நீங்கள் அடக்கத்துடன் ஆமாப்பா இதை வாங்கினா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்தவித தாக்கமும் ஏக்கமும் ஏற்படாது. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வாங்கிய பொருளும் நல்ல முறையில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ட்ரெஸ்ஸு துவைக்கும் போது சாயம் பட்டுடும். ஏதாவது வண்டிலேயோ ஆஃபீஸ்லேயோ ஏதாவது ஒரு இடத்துக்கு போகும்போதோ சின்ன சின்ன கம்பி ஆணியில் பட்டு கிழிஞ்சிரும். இதுக்கெல்லாம் காரணம் இது போல் விஷயங்கள் தான் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே கந்திஷ்டி, பில்லி சுனிம் ஏவல் இதெல்லாம் பொய் அப்படின்னு சொன்னாலும் கூட சில விஷயங்கள் மற்றவங்க பார்த்து ஏக்கப்படுறாங்க, பொறாமப்படுறாங்க அப்படின்னாலே அந்த விஷயங்கள் உங்களுக்கு பல்வேறு விதமான சிக்கலையும் பல்வேறு விதமான பிரச்சனைகளையும் கொண்டு வரும். நீங்கள் வாழ்க்கையில் சாதிக்கிறீங்க, வாழ்க்கையில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் எப்பயாவது ஒரு முறை தான் நடக்குது அப்படின்னா அந்த விஷயம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் அதை ரொம்பவும் கவனமாகவும் பக்குவமாகவும் பார்த்துக்கணும். கிடைச்சிருச்சே அப்படின்னு முன்னாடியே அதை நீங்கள் செலிப்ரேட்டும் பண்ணக்கூடாது. கிடைச்சிருச்சு அப்படின்னு முன்னாடியே அதை தற்பெருமையோட தலகணத்தோட எல்லாருக்கிட்டையும் சொல்லவும் கூடாது. இது பல்வேறு விதமான பிரச்சனையும் சிக்கலையும் கொண்டு வருது. வாழ்க்கையில் கஷ்டம் கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கும் கடவுள் நிச்சயமாக அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை நிறைவேற்றுவார். அப்படி நிறைவேற்றும் போது அந்த விஷயத்தை பக்குவமாக கையாளாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்நாள் முழுவதும் அந்த விஷயம் நிலைக்கும். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் தற்பெருமை பண்ணாங்கன்னா அந்த விஷயம் பாதியிலே நில குலைஞ்சி போயிடும். நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச விஷயம் நடக்கும்போது இது போல் ஏதாவது சிக்கலும் இடையூறும் பிரச்சனையும் வந்துருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என் வாழ்க்கையில் எனக்கு மனசுக்கு பிடிச்ச ட்ரெஸ் எடுக்கும்போது இது போல் சின்ன சின்ன டேமேஜ் வந்திருக்கு. எனக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு பொருளை வாங்கும்போது குறைந்தபட்சம் 30 நாளுக்குள்ளே அந்த பொருள் ஏதோ டேமேஜும் ஆயிருக்கு, தொலைஞ்சும் போயிருக்கு. என்னுடைய அறியாமையால் நான் செஞ்ச சில தற்பெருமையான விஷயங்கள் தான். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.